சரியில்லை. நம்ம சின்னம் வந்து ஃபர்ஸ்ட் பட்டி, ஃபர்ஸ்ட் பட்டியலில் நம்பர் 2, நம்பர் 2ல பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன் இருக்கும். சிம்பிள் இருக்கும், பக்கத்தில் ப்ளூ கலர் பட்டன். நீங்கள் அமர்த்துக்கு முன்னாடி அப்படி கீழே விவி பேட் இருக்கும், சின்ன மாதிரி ஒரு இருக்கும், ஒரு கிளாஸ் இருக்கும். நீங்கள் எந்த பட்டன் அமுத்துறீங்களோ அந்த சிம்பிள் அதில் கரெக்டாக ஒரு 5 to 10 seconds நிற்கும். அதுக்கப்புறம் தான் கீழே வரும். நீங்கள் பாருங்க, சப்போஸ் அது நீங்க அமுத்துன சிம்பிள் அங்கே வரல, இமீடியட்டா அங்கே இருக்கிற போலிங் ஏஜென்ட்டை இது ஃப்ராட் நடக்குது, நான் வந்து இந்த சூரியனுக்கு போட்டேன், வேற ஏதோ ஒன்று வருது. ஏன் நான் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க இந்த இவிஎம்ல ஃப்ராட் பண்ணலாமா? நாங்கள் என்ன சொல்றோம்னா, மிஷின்ஸை வந்து ரேண்டமாக வந்து இது கீழே பிரிண்ட் ஆகி வருது இல்லை, அதையும் நாங்கள் கவுண்ட் பண்ண சொல்றோம். இப்போ இதுவும் இதுவும் ஒன்றாச்சுன்னா நம்ம சொல்ற 100% வந்து ஃப்ராட் நடக்காம நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அது ஒண்டி தயவு செய்து சகோதரிகள் சகோதரர்கள் எல்லாம் வந்து பாருங்க, சும்மா போட்டு வேலை மிஷினை பாருங்க, விவி பேட், அதை விவி பேட், அது பிரிண்டர் மாதிரி இருக்கும். தயவு செய்து பார்த்தாலே போதும், கண்டிப்பாக தவிர்க்கலாம். தவறு நடந்தால் விடாதீங்க. எங்க திமுக ஆட்கள் கண்டிப்பா ஒவ்வொரு பூத்துலயும் எங்க ஆட்கள் இருப்பாங்க. சொல்லுங்க, இது மாதிரி மிஷின் ஃப்ராட் பண்ண சொல்லிட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் அந்த மிஷினை நாங்கள் டெஸ்ட் பண்ணுவோம். பண்ணி 10 மிஷின் சாம்பிள் ஓட்டு போட்டு வருதா இல்லையான்னு நாங்கள் பார்த்து மிஷினை மாற்றுவோம், எலெக்ஷனே நிறுத்துவோம். புரியுதுங்களா? எலெக்ஷன் நிறுத்துவோம். ஸோ அதனால வந்து நீங்க எச்சரிக்கையாக இருங்க. அதனால வந்து அதிக டைம் நான் வேஸ்ட் பண்ணல. ஆனால் நாங்கள் எங்க கடமை செய்ய தயாராக இருக்கோம். உங்களுக்காக கூட நிற்கிறது நாங்கள்.